Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வர வரைக்கும் இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு சுவாமிக்கு வந்து சிகப்பரிசி கொழுக்கட்டை. சிகப்பரிசியை வந்து நல்லா நம்ம எப்பவும் போல் ஊற வச்சு இடியாப்பத்துக்கு எப்படி மாவு அரைப்போமோ நல்லா நிழலில் உணர்த்தி அதை நம்ம பக்குவமாக வந்து இடியாப்ப மாவு எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி பதத்தில் பண்ணணுங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியை வடிய விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 1 ஹவர் வெயிலில் காஞ்சி எடுத்து மிஷினில் கொடுத்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அந்த பதப்படுத்தின மாவு தான் இது. நான் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். 2 கப்பு தண்ணி விட்டு கொதிக்க விட்டுருக்கேன். 2 கப்பு மாவு, கொஞ்சம் உப்பு, எண்ணெய் விட்டுருக்கேன். நெய் வேணால் விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாவை கொட்டிடலாங்க. அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. நல்லா சுருண்டு வரணும். சிம் பண்ணிவிட்டு கிளறுங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய். நல்லா உருட்டுற பக்குவத்துக்கு மாவு நல்லா சுருண்டு வரணுங்க. நம்ம பிள்ளையாரப்பாவை நினச்சிட்டு நம்ம இந்த மாவு கிளற ஆரம்பித்தோம்னா சூப்பராக வந்துடுங்க. பக்குவம் பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இன்னொன்று வெந்நீரை கொதிக்க வச்சு இதில் போட்டும் பிசையலாம். அதை விட இதில் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக வரும்.
இதில் தேங்காய் துருவெல்லாம் சேர்த்து பிடி கொழுக்கட்டையும் பண்ணலாம். நல்லா உருண்டு வரட்டும், உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், உருண்டு திரண்டு வந்துட்டுருக்கு. இப்போது கையில் கொஞ்சம் தண்ணி நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சு. இது பாருங்கள், ஒட்டவே இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். என் அடுப்பில் கொஞ்சம் அனல் இருக்கும், அதனால் நான் கிளறேன். ஏன்னா அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது இதை நம்ம மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். அப்புறம் நம்ம கிளறிக்கலாம். மாவும் சூடு ஆறி இருக்கு ஓரளவு. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைங்க. கொஞ்சம் சூடு இருக்குது. இப்போது பிசைய ஆரம்பிச்சிடலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக இருக்குது, இருந்தாலும் நம்ம பெசரி கொடுக்கணும். கொஞ்சம் சூடு இருக்குங்க. நல்லா பெசரிட்டு காமிக்கிறேன். சாயந்தரம் வரைக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் சூடு இருக்கிறதால தான் நான் கரண்டியில் பிசைகிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இட்லி தட்டுக்கு எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்து சிலிண்டர்கள் ஷேப்பில் ஒட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாவாக உங்களுக்கு கிடைக்கும். நல்லா உருட்டி இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துடலாம். நான் உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிகப்பரிசி கொழுக்கட்டை மாவில் கொழுக்கட்டையை நம்ம உருட்டியாச்சு. நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம இதை சேர்த்துக்கலாம். இதில் நம்ம புட்டு, இடியாப்பம் எல்லாமே செய்யலாங்க. தண்ணி கொதித்த பிறகு வாங்க, இல்லாட்டினா ரொம்ப ஓவராக வெந்துடும். எல்லாம் வெந்தாச்சு. இப்போ நம்ம வந்து தாளிதம் கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. கொழுக்கட்டையை வெங்காயம் போடாமல் வெறும் கடுகு வத்த மிளகாய் போட்டு தாளிச்சிருக்கேன்.